Hi LA families, LA couples.
Hi LA families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமான நாள் தான். அதனால நீங்கள் அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னா,
மேலே வந்து நம்ம வீட்டுக்கு சென்ட்ரிங் போட போகிறோம். போட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இன்ட்ரோவே எடுக்கிறோம்.
அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு சாயங்காலம் நாளைக்கு வேணால் ரீல்ஸ் எடுத்துருவோம், ஒரு ரீல்ஸ் மட்டும் போடுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய ஃபங்க்ஷன், பட் இந்த ஃபங்க்ஷன் நான் யாருக்குமே சொல்லலை. இதை நான் முன்னக்கூட்டியே ஃபஸ்ட் என்ட்ரோலேயே சொல்லிக்கிறேன். இந்த ஃபங்க்ஷன் வந்து நான் யாருக்குமே சொல்லலை.
ஆமாம்,
இங்கே இருக்கிற அம்மா வரல, அப்பாவுமே கீழே தான் நின்னாரு, மேலே ஏற முடியாதுன்ட்டாங்க. ஸோ மாமா மட்டும், மச்சான் ஒரு மச்சான் இருக்காங்க, இன்னொரு மச்சான் வந்து டூர் போயிட்டாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டோம். நான் மரல் கூட மேலே வரல, நான் மாமா ரெண்டு மூணு மாமா இருந்தாங்க, இன்ஜினியர், அவ்வளோதான்.
இன்ஜினியரு
சிம்பிளாக அந்த ஃபங்க்ஷனை முடிச்சாச்சு. ஏன்னா நில வைக்க போகிறோம், அதனால யாருக்குமே சொல்ல. அண்ணன்ட்ட சொல்லலையான்னு கேட்பீங்க. அண்ணன்கிட்ட சொல்ல அவனுக்கு புரியும் கண்டிப்பாக, ஏன்னா அவனுக்கு தெரியும் இதை பற்றி. ஸோ அதனால் இது பெருசாக எடுத்துக்க போனால் நில வைக்கும் போது நம்ம பெருசாக பண்ணும்போது வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சொல்லலாம் அப்படின்னு.
சொல்லிடுவோம்.
ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்கணும்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே.
போகலாம்.
ஸோ இதுதான் இன்னைக்கு நம்மளோட அவுட்ஃபிட் இதுதான். ஸோ இந்த சாரீ வந்து சும்மா கடைக்கு போனப்போ லட்சுமா வாங்கி கொடுத்தாங்க.
உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த சாரி ரொம்ப கம்மி தான்.
கம்மியாக இருக்கும். டபுள் ஷேடு இந்த சாரீ.
ஸோ ஆமாம்,
க்ரீன் கலர்லேயும் தெரியும்.
அந்த மடிப்பு காலையிலே நான் தான் வச்சேன், அப்படியே இருக்கு. நான் தானே வச்சேன், அது நான் தானே பண்ணேன், அதெல்லாம் நல்லா இருக்கு.
நீ வைக்கலாம், அயன் தான் பண்ணி கொடுத்த, ஸ்ட்ரைட்னர் வச்சு. கீழே உள்ளதும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்கல்ல.
கீழே உள்ளதும் நான் தான் பண்ணேன். சரி, டபுள் கலரில் தெரியும். இந்த இப்போ நல்லா தெரியுதுந்தா.
ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலை. ஸோ ரெடிமேட் ப்ளவுஸ் இருந்துச்சு, அதனால் அப்படியே போட்டாச்சு.
இது திடீர்னு வந்த பிளானு, அதனால் எதுவும் பண்ணலை.
ஆமாம், ஸோ அதனால் அப்படியே போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அவுட்ஃபிட்டை. அடுத்து வந்து லெச்சோட அவுட்ஃபிட் காட்டுறேன். ஸோ லெச்சோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா Black and white shirt.
இது வந்து இன்னொரு வீடியோலேயும் இதே ஷர்ட்டை பார்ப்பீங்க. ஏன்னா அயன் பண்ணுற கடை நீ காலைல திறக்கல, நீங்கள் ஃபுல்லாகவே ஃபங்க்ஷன் மூத்தனால அயன் பண்ண முடியல. இது இந்த ஷர்ட் போட்டு இதுக்கப்புறம் ஒரு வீடியோ இல்லை 2 நாள் கழிச்சு ஒரு வீடியோவில் இந்த இதே போட்டு தான் போயிருப்பேன்.
Yes.
எதுவும் நினைக்க வேணாம். இது வந்து புது ஷர்ட்டு.
So அப்புறம் வந்து ஒரு பேண்ட்
ஸோ அதனால் இன்றைக்கி நான் இது இங்கேயே இருந்துச்சு, கீரை மாதிரிலே போட்டு போயிட்டேன். ஒரு 2-3 மாதமாக இங்கேயே இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி சரி நல்ல நாள் அன்றைக்கி போட்டுப்போம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு.
சிறப்பாக முடிஞ்சிருச்சு.
அது நாங்கள் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி 4 பேர் 4-5 பேர் தான் இருந்தோம். ரொம்ப பெருசாலாம் கொண்டு போகல, சிம்பிளா நமக்கு தெரிஞ்சது நில வைக்கிறதுக்கே என்ன நில வைக்கிறங்கிற நில வைக்கிற ஃபங்க்ஷன் வரப்போகுது கூடிய விரைவில். அதனால இப்ப டேட் கேட்டதுல தேய்பிறையா இருக்கு ஃபுல்லா. அதனால இந்த டயத்துல வைக்க முடியாது. நான் இந்த வைகாசிலேயே வைப்போம்னு நினைச்சேன். இதுல லாஸ்ட் ஒரு 10 நாள் இருக்குல்ல, இந்த கேப்ல வைக்கலாம் தான் பிளானு. பட் ஃபுல்லா தேய்பிறையா இருக்கு. நேற்று மாமா கூட வேல்முறை மாமா கூட அதான் சொன்னாரு, தேய்பிறையா இருக்கு கவனமா ஆயிடா அப்படின்னாரு.
எங்கள் பெரியப்பாவும் அதான் சொன்னார்.
ஆமா, பெரிய மாமா, எனக்கு பெரிய மாமாவும் அதான் சொன்னாங்க, தேய்பிறையா இருக்கனால கொஞ்சம் தள்ளி போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்ற வேலையை அவங்க பாக்குறேன்ட்டாங்க அருள். ஆமா, ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காரு.
ஓகே,
இதுக்கப்புறம் கொடுக்குற அமௌண்ட் நான் கேட்டேன் எவ்வளோ வருதுன்னு ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு ஓடுவோம், அவ்வளோதான்.
ரெடி பண்ணிடுவோம்.
நம்மளே ரெடி பண்ணி நம்மளே கட்டிக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. எங்கள் அப்பா அம்மா கொடுத்த அமௌண்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு. இடத்துக்கு வீட்டுக்கே 30 லட்சம் முடிஞ்சிச்சு.
கரெக்டாக முடிஞ்சிருச்சு.
இப்போ வரையும் கொடுத்துட்டாங்க.
இதுக்கப்புறம் நம்ம கொடுக்கணும்.
இதுக்கப்புறம் கொடுக்குறது எல்லாமே நம்ம பட்ஜெட் தான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் பண்ணேன். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவோம்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடுவோம்.
அப்டேட் பண்ணுறோம்.
இன்னொன்று சொல்கிறேன், வீடு வந்து வீடு மட்டும்தான் கட்டி உடனே பால் காய்ச்ச போகிறோம். மற்ற எல்லா வேலையும் வந்து இப்போ ஃபுல்லாக தள்ளி போடுறேன். பாலை காய்ச்சணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு மட்டும் தான் இருக்கேன். ஏன்னா நான் வீடு கட்டுறது வந்து பாலை காய்ச்சுவோம், அதுக்கப்புறம் என்னால் பேசிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாச்சு.
அவ்வளோதான்.
பாலை காய்ச்சோன்னு கல் மண் செவரு எதுவுமே இல்லை, ஒன்லி வீடு.
சைடுக்கு வீட்டுக்குள்ளே வெளியில் எந்த வேலையுமே பார்க்கல.
வெளியே எந்த வேலையும் பார்க்கல. வீட்டுக்குள்ள என்னென்ன வேலை, கிச்சன்ல வந்து மாடல் கிச்சன் அது சிம்பிளா முடிஞ்சிடும். ஹாலில், ஆமா ஹாலில் வந்து பால் சீலிங்கு, என்னோட நம்ம பெட்ரூம்ல வந்து லெக்சர் பெட்ரூம்ல ஒரு பால் சீலிங்கு.
எல்லாமே கேட்டுட்டோம் ரேட்டு.
கொஞ்ச நாள் போன பிறகு தம்பிக்குமே பால் சீலிங் போட்டுறேன். தம்பி ரூம் தனியா ஒரு ரூம் இருக்கா, எல்லாரும் தூங்குறதுக்கு ஒரு ரூம் சொல்லியிருப்பேன் வீடியோல. அந்த ரூம்ல வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டா தம்பிக்கு பிடிச்ச மாதிரி தீம்ல ரெடி பண்ணி கொடுத்துருன்னு வச்சிருக்கோம். இப்போதைக்கு 2 ரூம் தான் பால் சீலிங்கு. மற்ற எல்லாமே சீர் வந்துடும். அது எல்லாமே வீடியோ நீங்க அப்புறம் பார்ப்பீங்க.
அது அப்புறம் பார்ப்போம்.
அதெல்லாம் அப்புறமா நான் கூடிய விரைவில் பால் காய்ச்சி வந்துரும் நினைக்கிறேன். அந்த அண்ணன்ட்டையும் நான் சொல்லிட்டேன், 4-5 மாசத்துல பால் காய்ச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எஸ்,
கொஞ்சம் தள்ளி போட்டு உடனே வீடு கட்ட வேணாம், ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும்னு தான் பிளான் வச்சிருக்கேன். பாப்போம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். சூப்பரா இருக்கு வீடு. எப்படி இருந்துச்சு வீடு?
செம்மையாக இருந்துச்சு.
உள்ள போனா நான் கம்பா இருக்கான்னு தெரியல.
நான் மஞ்சு, அதாவது மேலே மூணுனதுக்கப்புறம் நான் மஞ்சு இவங்க, ஆமாம் இன்ஜினியர் ரூமில் தான் போய் பார்த்தோம்.
ஆமா
ஸோ நல்லா இருந்துச்சு.
போய் பேசணும், எல்லாமே சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. நீங்க வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியும்.
வீடியோல லைட்டா காமிச்சுப்போம் வீடை.
ஆமாம் பாருங்க.
இதுக்கப்புறம் வீடு வந்து நில வைக்கும் போது நம்ம நில வைக்கிறத மட்டும் எடுத்து காமிச்சு முடிச்சுடுறோம்.
அதுக்கப்புறம் ஃபுல் வேலை முடிஞ்சு பால் காய்ச்சி ஓட்டுற டயத்தில் தான் வீட்டு அப்டேட்டு.
பால் காய்ச்சி எஸ்,
நில வைக்கும் போது நிலையை மட்டும்தான் காட்டும்.
ஆமா, நிலையை மட்டும் காமிச்சிட்டு பாருங்க.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கிளம்பியாச்சு. என்ன தர்ஷா, கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம்?
மாம்பழம் பாத்துக்க.
மாப்பிள்ளை வீட்டுக்கு. புது வீட்டுக்கு. உங்கள் வீட்டுக்கு போகலையா?
மாம்பழம் போகணும்.
சரி போவோம். சரி, நாங்கள் இப்போ தான் கிளம்புறோம். 9 to 10:30 வந்து நல்ல நேரம் இருக்குது. ஸோ 10:30க்கு மேலே ராகுகாலம் ஸ்டார்ட் ஆகிடுது. அதனால 10:30க்குள்ளே நம்ம சாமிலாம் கும்பிட்டு வச்சுப்போம் அப்படின்ட்டாங்க இன்ஜினியர் நேற்றே. ஸோ எல்லா ஜாமானும் வாங்கியாச்சு. ஸோ என்னென்ன ஜாமான்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடத்துக்கு போய் காட்டுறோம். ஸோ அந்த போய்கிட்டே இருக்கோம். வந்தாச்சு. ஸோ இன்ஜினியர் வந்தா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நம்ம இன்ஜினியர். ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு ரூஃப் போடுறதுக்கு.
தள்ளி கோழி கொண்டு கொண்டு கோழி காட்டு வெட்டு போகுது. காடு வெட்டு போகும். கோழி.
வாழை
நடப்பான், ஓடவே செய்வான்.
சரசா
மாப்பிள்ளைகிட்ட காட்டு, வேல்கிட்ட காட்டு.
வேலை கோழி
ஆ
இது இப்படி சும்மா இப்படி வச்சிருவோமா?
ஆ சும்மா வச்சுக்கோங்க.
கோ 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 கோழி வெட்ட போய்
ஏன் இறங்கவே மாட்டான்.
சொல்லிடுவோம்.
அம்மே இங்க பாருங்க வேலு, எங்க போறீங்க?
அவர் செல்வராஜ் அண்ணன் வர சொல்லுங்க கீழே.
ஏன் புள்ள புள்ள பார்த்து
நீங்க கொஞ்சம் இப்படி வாங்க, இந்த சாமானை வாங்க.
புள்ள
வரேன்.
என்ன பண்றீங்க?
என்ன சாமான் எடுத்து வச்சிருக்கோம், சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சும்மா நிக்கிறோம்.
அங்க போய்
நெருப்பு போடுங்க, பெட்டி
எங்க?
நான் கிளம்புறேன்.
சரிங்க மச்சான், இருங்க.
நீங்க ஏங்க பிறந்த நாளுங்க?
ஆமா ஆமா, ஏன்னா அமௌண்ட் விஷயமா அலைஞ்சேன்,
போய் பாரு போ. வேலு
இந்த இவன் சாப்பிடணும் மஞ்சு.
சரி சரி சரி
ஃபஸ்ட்டு கிடையாது.
கொட்டை இருக்குண்டா உள்ள.
அதுக்கப்புறம் ஜாமான் வாங்கிட்டு வந்து அலைஞ்சிக்கிருக்கேன்.
ம் அப்படியே கொடுத்துரு. தொண்டையில தொளி சிக்காம.
ஏய் வேண்டாம் அப்பே தின்னு ஆட்டு
இந்த சாப்பிடுவான்ல, விட்றா விட்றா,
ஐயோ தூர போட்டுரு, வேண்டாம்டா.
இது வேணாம், அது வேணாம், இது வேண்டாம் நோண்டு ஓடு.
புல்ல பிடுங்குவார் ஐயா.
கொட்டை இருக்கு.
இங்க இருக்காது அடுப்பு, இல்லைன்னா அடுப்பு அங்க போங்க சிவமாமா வீட்டுக்கு. இங்க வேற இவங்க வீட்டுல எங்க அடுப்பு வச்சிருப்பாங்க?
தசாங்க வா.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. இந்த இங்கே கீரமங்கலம். ம் லிஸ்ட் இருக்குது, அனுப்பிச்சி விட்றேன். ம் வேறு எதுவும்
போடுங்க
ரசா இங்க வா, போடுறா. இதுல போடு பாரு, மாப்பிள்ளை போடுறான் பாரு, போடு
போடுங்கம்மா.
போடு.
போடு. ஆ போதுமா? நீங்க மாமா தான், நீங்க ரெண்டு போடுங்க.
போதும் போதும். அண்ணே இறங்குதுண்ணே பார்த்து.
சொல்லு.
ஏன்?
ம்.
ஊற்றிக்கணுமா?
புரியல.
பார்த்து நீங்கள் இல்லை, விடுங்க.
என்னது? இல்லை.
அண்ணே, அந்த தண்ணியை கட்டி விடுறீங்களா அந்த கயித்துல? அப்படியே அப்படிங்க.
பார்த்து வாங்க மாமா.
மெதுவா வா அப்படியே.
மேலே வாங்க.
சாம்பிராணி ஒரு தேங்காய் வச்சு நச்சு ஒரு பாக்கெட் இருக்கு.
அது யார் அது? அது ஒருத்தர் சர்வேயரு.
அது சேர்ந்தாங்குடி அந்த வீடு.
சேர்ந்தா விடுங்க.
அவன் அங்கே தம்பி ரெண்டு பேரும் சேர்த்து போட்டு வாங்கி இந்த பக்கத்தில் அங்கே கீரமரத்தில் பற்றியெல்லாம்
இந்த ஒன்று 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து வேணாம் மிச்சம் அது வித்தாச்சா?
இல்லைன்னா எவ்வளோ கொடுத்து அந்த இது அறியாதா?
ம்.
சரி சரி.
அவங்கள வர சொல்லுங்க எல்லாரையும். வாங்க.
ம்.
இல்லை, ஏறி வர முடியாது.
ஏற முடியாது, ஏற முடியாது.
ஊட்டியில் வேறாடு போனீங்க.
ஏய், செருப்பை போட்டு ஏறியல.
ஏன்
சரி, அந்த நேற்று போய் மறுபடியும் கடன் வாங்கி பூஜை கொடுத்தாரு.
காங்கிரீட் ரெடி பண்ணியாச்சா? கொண்டு வாங்க.
சரி.
ரெண்டு குச்சியா இருக்குங்க. ரெண்டு குச்சியா இருக்கு. என்ன குச்சி போட்டீங்க?
இந்த குச்சி ஒன்றா வச்சு, இந்த குச்சியை ஒன்றா வச்சு பார்த்துங்க.
மூங்கில அமுக்கி விடுங்க கையில். இல்லை, பிடிச்சி பிடிச்சி.
சரிக்கா.
இது இங்கே அமரும், அதுதான் வீட்டுக்குள்ளே வச்சு போட்டுக்கலாம். அமர்ந்தா விட்டுருங்க.
இது எரியும்.
வரும் வருது.
போட்டு
இதுவே லேட்டு.
இருக்க இருக்க விலை வச்சு
பார்த்துட்டு
மஞ்சள்.
நீ போ, நீ அதுக்கு தானே உங்களை அனுப்பி நிற்கிறோம். போங்க.
உடைங்கண்ணே, உடைங்க. ஆ, அங்கே.
எல்லாரும் தேங்காய் உடைக்க இந்த மாதிரி
சரிண்ணே, சரி.
பார்த்து மெல்ல இறங்க.
சரிம்மா சரிம்மா.
ஆடுறா லஞ்சனை அவ்வளோதான், அதை விட்டு நம்புறேன்.
சரி இருக்கு.
செல்வராஜ் அண்ணே, அண்ணே இங்கே வாங்க, இங்கே வாங்க. காய் இருக்கு, உடைங்க, இங்கே வாங்க.
உடைய உடைய காய்
அது ஒன்று.
தேங்காய் நல்லா தேங்காய் ஒன்று கூட கிடையாது.
சேவல் தூக்கி வச்சுருந்தா மேலே கீழே மேலே
கீழே கடைசியாக மேலே அறுத்து எல்லாம் பிள்ளைலாம் தடவிட்டு கீழே அவர் கொண்டு போயிடுவார்.
முடிஞ்சதுக்கு அப்புறம். சரி, ரைட்டு.
கீழே உள்ள ஆள்கிட்ட கொட்டு வாங்க. இந்த இதில்
கீழே விளாண்டா
கொட்டு வாங்க.
நீங்கள் உடைங்க. அதை
ம்
குடுமி பிச்சிருங்க, குடுமி
வை வை, அதெல்லாம் வச்சுட்டு நீ பூசு.
வச்சுட்டு துணி வச்சுட்டு மஞ்சளை மட்டும் தொட்டு
ஒரு தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சா போதும். அந்த கம்பிக்கு மட்டும் வை.
கம்பி வச்சிடுங்க, 3 கம்பி மேலாக்க அப்படி தடவுங்க கம்பியில்.
இல்லையா?
அப்படி தடவுங்க.
ம் கீழே இறங்கி
இந்த கம்பி
சரி. தேங்காய் அப்படியே வந்து தேங்காய் அப்படியே அண்ணே செல்வராஜனே இங்கே வாங்க போகலாம்.
சூடம்
மாமா
நீங்கள் தான்.
அரைக்கி அரைக்கி விட்டு போடுங்க. லைட்டாக அரைக்கி விட்டு. ஆ ம் போதும் போடுங்க. பூ நிறையா போடுங்க.
அது
நீங்கள் போடுங்க.
போடு.
நீங்கள் ஒன்று போடுங்க. சொல்ல நீங்கள் ஒன்று போடுங்க. அண்ணே நீங்கள்
நல்லா அறக்குங்க.
ம் போதும்.
இங்கே கொண்டாங்க பட்டம்.
ம் போதும்.
வந்துருச்சு.
சரி சரி சரி. ம் இந்த சூடை மட்டும் பற்ற வச்சுருவோம்.
சூடம் அந்த இருக்கிற பாருங்க.
நீங்கள் பற்ற வைங்க.
ம் சார்.
சூட இந்த
தீப்பெட்டி.
இல்ல நீங்க கும்பிடுங்க.
வேணாம், சாமி கும்பிடுங்க.
சும்மா வைக்கிறது.
சாமி முருகசாமி.
கீழே உக்காந்துடாத மையி, கீழே வெளில அப்பிரும் அழுக்கு.
ஐயோ,
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. இப்படி நேரா பாருங்க, இப்படி பாருங்க. இதுல ரெண்டு சுத்துது, அங்கிட்டு ஒண்ணு போயிருச்சு.
அந்த ஒன்று சுத்துது இந்தான்னு
ரொம்ப உயரமா இருக்கு, அதனால தெரியல உங்களுக்கு.
தெரியல.
எங்க இருந்துச்சு?
பாத்து வாங்க.
கம்பு இருக்கு கவனம், ஆணி எது இருந்துட்டு போகுது.
துண்டு எடு தர்ஷா, துண்டு எடுமா.
இங்க தானேம்மா பொறுத்த சொல்றேன்.
அப்படியே வைங்க நடுவுல.
எங்க
கீழே ஏதாவது தட்டிக்கிட்டே இருக்கு. லைட்டு வெளிச்சம் தெரியுதாடா?
போதும் போதும்.
அத்தை எல்லாம் ஸ்டேஷன் ஸ்டேஷன்.
என்னத்தே டிசைனா? இந்த டிசைனுக்குள்ள எப்படி நம்ம இருக்கிறது?
இந்த ரூமுக்கும் ஹாலுக்கு மட்டும் பால் சீலிங் போடணும் கணக்கு பண்ணி.
ம்.
என்ன ஓகே, அவ்வளோதான்.
அத்தை என்ன சாப்பிட்டா?
இல்லை, யாரும் கொடுக்கணும் கட்டிட்டு வேற?
ஒரு தேங்காய் வாழைப்பழம் மிஷினுக்கு உடச்சிட்டு ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ ஆமாம், கொடுத்துடலாமா? தேங்காய் முழு தேங்காய் வேணுமா?
இல்லை தேங்காய் இல்லை.
தேங்காய் இல்லை, எந்த வாங்கிட்டு வந்துருங்க.
ஒரு பாக்கெட் மட்டும் எனக்குள்ள வேணும்.
அம்மா நானும் போட்டோ எடுத்து பாமா.
சென்ட்ரிங் வந்து ஒரு வழியாக சாமிலாம் நல்லா அப்பா வருதா கும்பிட்டாச்சு.
அப்பா பாய.
சென்ட்ரிங்லாம் போட்டு. ஸோ பக்கத்தில் வந்து பால் காய்ச்சி அப்படியே போய் பால் காய்ச்சி அட்டன் பண்ணிவிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுக்கு கிளம்பிட்டோம். லெச்சு வந்து கார் எடுத்து வந்துட்டுருக்காங்க. அந்தா வந்துட்டுருக்காங்க.
வாங்க வாங்க.
வீட்டுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணியாச்சு.
வந்தாச்சு.
நான் எப்படியோ ஃபங்க்ஷனும் முடிச்சாச்சு. வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, யாரும் எதுவும் நினைக்க வேணாம். இது சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். நில வைக்கும் போது கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிடுவேன்,
ஸோ நிலம் எப்போ வைக்கோங்கிற அப்டேட்டுமே கொஞ்ச நாள் போட்டோம்.
அப்டேட்டுமே சொல்கிறோம். அது இப்போ இல்லை, எல்லாமே தேய்பிரியாக இருக்கனால கொஞ்சம் லேட்டாக வைக்கலாமா ஐடியா பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம். இவங்க வீட்லேயும் சரி, என் வீட்லேயும் சரி. வேறு யார்ட்டையும் வெளியில் வந்து அவ்வளோவா சொல்ல போகிறது கிடையாது. லோக்கலில் சொல்லுவோம், இவங்க வீடு நம்ம வீடு அவ்வளோதான். வேறு எல்லார்ட்டையும் சொல்லணும் இல்லை. கண்டிப்பாக எல்லாருக்குமே அது சொல்லுவேன், அவ்வளோதான்.
ம்.
எதுவுமே நினைக்க வேணாம். இவங்க வரல அவங்க வரலன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுவீங்க தான். அவங்களுக்கு எல்லாம் அவங்க வராதவங்களுக்கு கண்டிப்பாக புரியும் என்னன்னு, இது ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு புரியும். நாங்கள் சிம்பிளாக பண்ணி முடிச்சிட்டோம், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய இளைய கப்பல்ஸ் லெக்சர்.
உங்களுடைய இளைய கப்பல்ஸ் லெக்சர். பாய் பாய்.
பாய்.